தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வாஸ்து நிபுணரை தேர்ந்தெடுப்பதில் நிறைய மக்களுக்கு குழப்பம் இருக்கிறது என்கிற வார்த்தையை நான் போகிற இடத்தில் சொல்லியிருக்கின்றார். எப்படின்னு சொன்னா, புதிய அனுபவம். அனுபவம் என்பது ஒரு ஏட்டுச் சுரக்காய் கறிக்காவாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக அவங்க குறைந்தவர்கள் என்பது கிடையாது. ஆனால் அனுபவம் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். இப்போ வாஸ்து வகையில ஒரு சீன பழமொழி ஒன்று, ஒரு 10,000 மணி நேரம் ஒரு வேலையில நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, 10,000 மணி நேரம் பயணம் செய்தீங்கன்னு சொன்னா அதுல நீங்க ஒரு எக்ஸ்பர்ட். அது போல வாஸ்து நிபுணர்களுக்கும் நான் பொறுத்தோம். நான் என்னுடைய வாழ்க்கையில வாஸ்து பயணம் என்பது 1990லயே அந்த ஜோதிட நிகழ்வோடு என்னை ஒன்றி இருந்த மனிதன். ஆனால் வாஸ்து என்கிற விஷயத்துல நான் உள்ள போகல. 2005க்கு பிறகு என்னுடைய அம்மாவின் மரணத்திற்கு பிறகு இந்த ஏற்கனவே கட்டி விட்டு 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 அந்த வாஸ்து என்கிற உலகத்திற்கு வர்றேன். இப்போ 2006ல இருந்து அந்த ஈடுபாடு. இங்க 2006 அப்படின்னு சொன்னா 20 வருடங்கள் கடந்த ஒரு விஷயம். இந்த கமர்ஷியலா நான் அந்த வாஸ்து நிபுணராக மாறினது ஒரு 2009-10 காலகட்டங்கள் என்று சொன்னாலும் கூட இந்த பயணத்தில் கிடைத்த அனுபவம் வந்து மிகப்பெரிய. எந்த குருநாதரும், நம்ம ரவிரமணா சார், நம்ம ஆண்டாள் சொக்கலிங்கம் அண்ணா, இப்படி நிறைய மக்களிடம் நான் வாஸ்து கற்றிருந்தாலும் கூட எனக்கு ஏற்பட்ட அனுபவம் என்பதால் மிகப்பெரிய ஒரு ஆசானாக இருந்திருக்கிறது என்று சொல்ல முடியும். இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம், வாஸ்து முறை தேர்ந்தெடுக்கிறது என்பது ஒரு அனுபவம் இருக்கணும். இப்போ நம்ம ஒரு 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 உடற்கூறுல ஒரு நோய் வருகிறது, அந்த நோய்க்கு நம்ம ஒரு மருத்துவர் பார்க்கணும், அது எக்ஸ்பர்ட் மருத்துவர் தான் நம்ம முதல்ல தேர்ந்தெடுக்கிறோம். அது போலதான் வாஸ்து அந்த அனுபவம் என்பது மிக முக்கியம். ஒரு 10 வருடங்கள் கடந்த ஒரு மனிதனாக இருந்தால்தான் உங்களுக்கு ஒரு வாஸ்து வகையில நன்மையை கொடுக்க முடியும். அதே சமயம் இந்த வாஸ்து பயணங்கள் என்பது ஒவ்வொரு வாரமும் புதன், வியாழன், வெள்ளி, சனி சென்னை சார்ந்த திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதியில் இருக்கின்றது. மற்ற நாட்கள் கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி, ஒசூர், கடலூர் பகுதியில் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.